நேற்று சட்டசபையிலே வச்சு ஆர் என் ரவி ஆளுநர் அவரை திமுக அவங்க அவமானப்படுத்துறதை தொடர்ந்து இன்னைக்கு ஆளுநர் அவர் ஒட்டுமொத்தமா திமுக அவங்களுடைய கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு ஆப்பு. ஒவ்வொரு திமுகவினர்கள் அவங்க எல்லாருமே மிரண்டு போகிற மாதிரியான பயப்படுற மாதிரியான விஷயத்த இன்னைக்கு ஆளுநர் ஆர் என் ரவி அவரு செஞ்சிருக்காரு. இதனால திமுக அவங்களுடைய ஆட்சி அதே போல திமுக கட்சி எல்லாமே சுக்குநூறா போற மாதிரியான ஒரு பரபரப்பான விஷயத்த ஆளுநர் அவரு தற்போது செஞ்சிருக்காரு. இதனால உச்சக்கட்ட பயத்திலையும் இப்ப இன்னும் அடுத்த சில மாதங்கள்ல எலெக்ஷனும் நடக்க போகுது. இந்த நேரத்துல இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையா அப்படின்னு ஒட்டுமொத்தமா திமுகவினர்கள் அவங்க எல்லாருமே ஆர் என் ரவி ஆளுநர் அவரை பார்த்து அவர் செஞ்சிருக்க இந்த விஷயத்தை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிருக்காங்க திமுகவினர்கள். ஸோ அப்படி நேத்து சட்டசபையில ஆளுநர் அவருக்கு என்ன மாதிரியான அவமரியாதை அங்க சட்டசபைக்கு உள்ள ஆளுநர் அவருக்கு ஏற்பட்டுச்சு. இப்ப அந்த அவமானத்தை தொடர்ந்து அடுத்தபடியா திமுக கட்சிக்கே ஒரு மிகப்பெரிய இடிய ஆளுநர் இப்ப இறங்கியிருக்காரு. அது என்ன அப்படிங்கிற முழு விவரம் எல்லாத்தையுமே இப்ப இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாமலேயே பாருங்க. இதுல முக்கியமா இந்த ஆண்டின் முதல் சட்டசபை நேத்து நம்ம தமிழகத்துல துவங்கியிருந்தது. முக்கியமா ஒவ்வொரு முறையும் சட்டசபை துவங்குறப்ப ஆளுநர் அவர் வந்து தமிழ்நாட்டுல நடக்கிற அந்த விஷயம் அது எல்லாத்த பத்தியுமே பேசி ஆளுநர் அவருடைய அந்த உரையை அவர் முடிச்சதுக்கு அப்புறமாக தான் சட்டசபை ஒவ்வொரு வருடமும் துவங்குறது இது வழக்கமாக இருந்திருக்கு. இப்படி இருக்க நேற்று அதே மாதிரி இந்த ஆண்டின் முதல் சட்டசபையை துவங்கி வைக்கிறதுக்காக ஆளுநர் அவர் வராரு. வந்த ஒரு சில நிமிடத்திலே பார்த்தீங்கன்னா கோபமாக ஆளுநர் அவரு சட்டசபையை விட்டு அவரு வெளியே போயிட்டாரு. அவர் வெளியே போன உடனே ஒட்டுமொத்த திமுகவினர்கள் எல்லாருமே ஏற்கனவே ஆளுநருக்கும் அதே போல திமுக அவங்க இரண்டு பேருக்குமே ஆகாது, ஏழாம் பொருத்தம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனா இன்னைக்கு ஆளுநர் வந்த கையோடையே அவரு சட்டசபையை விட்டு வெளியே போனதுமே தொடர்ந்து நிறைய இடத்துல ஆளுநர் அவரை பத்தி மோசமாக பேசுறதும், ஆளுநர் பாருங்க நம்ம தமிழ்நாட்டை எப்படி அவர் வஞ்சிக்கிறாரு, நம்ம தமிழ்நாடுனாலே அவருக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி நிறைய நெகட்டிவான விஷயங்கள் ஆளுநர் அவரை பத்தி திமுக தரப்பு அவங்க விமர்சனம் பண்றதையும் நம்ம பார்க்க முடிஞ்சுது. ஆனா ஆளுநர் அவரு அவருடைய ஆளுநர் மாளிகைக்கு போனதுக்கு அப்புறமா ஆளுநர் அவருடைய தரப்பு கிட்ட இருந்து அபிஷியலான தகவல் ஒண்ணு வெளியாகி இருந்தது. அதுல எதுக்காக ஆளுநர் அவரு கோபப்பட்டு போனாரு அப்படிங்கிற அந்த முழு விவரமும் டீட்டெயிலாக ஆளுநர் தரப்பு அவங்க சொல்லியிருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் திமுக அவங்க நம்ம இந்திய நாட்டின் தேசிய கீதத்தையே அவங்க அவமதிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம இந்தியா முழுக்க எல்லா ஸ்டேட்லயுமே சட்டசபை முதல் முதல்ல கூடுறப்ப ஆளுநர் வந்து உரை நிகழ்த்துவாரு. அதுக்கப்புறமா தேசிய கீதம் அதுக்கு மரியாதை கொடுத்ததுக்கு அப்புறமாக தான் அதுக்கப்புறமாக தான் அந்த சட்டசபையை துவங்கும். இது நம்ம இந்தியாவில் இருக்கிற எல்லா ஸ்டேட்லையுமே செய்யக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும்தான் முதல்ல தேசிய கீதத்துக்கு மரியாதை கொடுக்காம தமிழ் தாய் வாழ்த்து பாடிட்டு அதுக்கப்புறமாக தான் தேசிய கீதத்தை போடுவோம் அப்படிங்கிற மாதிரி திமுக தரப்பு அவங்க செஞ்சாங்க.
இது எனக்கு ரொம்ப பெரிய அளவுல கோபத்தை ஏற்படுத்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஆளுநர் சொல்லியிருக்காரு. அதுக்கு அப்புறமா கூட நான் சரி அப்படின்னு அங்க பேச ஆரம்பிக்க போறேன். ஆனா என்னுடைய மைக் இரண்டு மூன்று முறை நான் பேசுறேன், ஆனா என்னுடைய சத்தம் மைக்ல கேட்கல. என்னுடைய மைக் இரண்டு மூன்று முறை வேணும்னே ஆஃப் செஞ்சு ஆஃப் செஞ்சு ஆன் செய்யப்பட்டிருக்கு. இது எனக்கு ரொம்ப ரொம்ப கோபத்தை ஏற்படுத்துச்சு. அந்த இடத்துல வேணும்னே அவங்க செய்யறது என்னால புரிஞ்சிக்க முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி ஆளுநர் குறிப்பிட்டிருக்காரு. இது எல்லாத்த விட ரொம்ப மோசமா எனக்கு கொடுக்கப்பட்டிருந்த நான் படிக்க வேண்டிய அந்த ஆளுநருக்கான அந்த அறிக்கை, அதை பார்க்குறப்ப சத்தியமா இது ஒரு அறிக்கை அப்படிங்கிற மாதிரியே தெரியல. தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரையுமே முழுக்க முழுக்க ஏமாற்றக்கூடிய ஒரு ஆளுநர் அறிக்கையை தான் என்கிட்ட கொடுத்து அவங்க திமுக அவங்க படிக்க சொன்னாங்க. அதனாலதான் அதை படிக்க முடியல அப்படின்னு நான் அந்த இடத்த விட்டு வெளியேறிட்டேன் அப்படின்னு ஆளுநர் அவருடைய அந்த தகவல்ல அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது முதலமைச்சர் Stalin அவர்கள் நம்ம தமிழ்நாட்டுக்கு வெளிநாட்டுல இருந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சம் கோடி ரூபாய் அந்நிய முதலீட்டை ஈர்த்திருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஆனா இது வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கு சொற்ப அளவுல தான் அந்நிய முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருக்கு. இந்த நான்கரை ஆண்டுல திமுக அவங்க அந்த பன்னெண்டு லட்சம் கோடி முதலீட்டை ஈர்க்காமலேயே ஈர்த்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த முக்கியமான விஷயம் நான் பேச வேண்டிய அந்த ஆளுநர் உரையில இடம் பெறல. அதுக்கு அப்புறமா அந்நிய முதலீட்டை தமிழ்நாட்டுக்கு ஈர்க்கிற அந்த இடத்துல நான்காவது இடத்துல தமிழ்நாடு இருந்துச்சு. ஆனா இப்ப ஆறாவது இடத்துக்கு தமிழ்நாடு தள்ளப்பட்டிருக்கு. இந்த முக்கியமான விஷயமும் நான் பேச வேண்டிய அந்த ஆளுநர் உரையில இடம் பெறல அப்படிங்கிற மாதிரி ஆளுநர் சொல்லியிருக்காரு. அதே போல தமிழ்நாட்டுல பெண்களுக்கு சுத்தமா பாதுகாப்பு இல்லாத நிலைமையில தான் இருக்கு. என்ன கேட்டா வெளி மாநிலங்கள்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு பெண்களை தனியா படிக்க அனுப்பக்கூடிய பெற்றோர்கள் யாராவது இருந்தா அனுப்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல பாதுகாப்பு குறையின்மை இருக்கு. பத்தாக்குறைக்கு சிறுமிகள் சிறுவர்கள் அவங்களும் இந்த மாதிரியான பாலியல் குற்றச்சாட்டுக்கு தமிழ்நாட்டுல மிகப்பெரிய அளவுல ஆளாகிறாங்க. அப்படி பாதிக்கப்படுறவங்க அவங்களுடைய அந்த எண்ணிக்கை கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்து சதவீதம் முந்தைய காலகட்டத்தோட இப்ப நடந்துகிட்டு இருக்க இந்த காலகட்டத்துல அதிகமாக ஆயிருக்கு. இந்த முக்கியமான விஷயமும் நான் பேச வேண்டிய என்னுடைய உரையில இடம் பெறவே இல்லை. எல்லாத்த விட மிக முக்கியமா போதை கலாச்சாரம் தமிழ்நாட்டுல ரொம்ப ரொம்ப அதிகமா போதைகள் நடமாடிக்கிட்டு இருக்கு. போதை கலாச்சாரத்தால நிறைய பேர் அவங்களுடைய இன்னுயிரை மாய்த்திக்கிறாங்க. தமிழ்நாட்டுல தன்னை தானே தற்கொலை செய்துக்கக்கூடிய நிறைய சம்பவங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருஷத்துல நிறைய நடந்திருக்கு. கிட்டத்தட்ட இருபது ஆயிரம் பேர், அதாவது ஒரு நாளைக்கு அறுபத்தி ஐந்து பேர் அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு முழுக்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடத்திலேயே இருபதாயிரத்துக்கும் அதிகமான பேர் தமிழ்நாட்டுல அவங்க உயிரை அவங்களே மாய்த்துக்கக்கூடிய மோசமான சம்பவங்கள் நடந்திருக்கு. சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா தற்கொலையின் தலைநகரமாக தமிழ்நாடு இருக்கு அப்படின்னு வருத்தத்தோட தெரிவிச்சுக்கிற அப்படிங்கிற மாதிரி ஆளுநர் இந்த விஷயமும் நான் பேச வேண்டிய அந்த உரையில இடம் பெறல அப்படின்னு ஆளுநர் சொல்லியிருக்காரு.
அடுத்ததா மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கல்வி தரம் தமிழ்நாட்டுல ரொம்ப ரொம்பவே குறைஞ்சு போயிருக்கு. தமிழ்நாட்டுல இருந்து தேர்ச்சி பெற்று மிகப்பெரிய அளவுல போகக்கூடிய மாணவர்கள் கணிசமா ஒவ்வொரு ஆண்டும் தமிழ்நாட்டுல அவங்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே போகுது. அதே மாதிரி கிராமப்புறங்கள்ல இப்பயும் பஞ்சாயத்து எலெக்ஷன் நடத்தாம முழுக்க முழுக்க அந்த பகுதிகள் எல்லாத்தையுமே திமுக அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு உள்ளேயே தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கோவில் அவங்களுக்கு அறநிலைத்துறை கட்டுப்பாடு இருந்தாலுமே நிர்வாகிகள் குழு அப்படின்னு ஒவ்வொரு கோவிலுக்குமே அரசு அவங்க நியமிச்சு கோவிலை கவனிக்க வேண்டிய அந்த வேலைகள் நிர்வாகம் அவங்க கிட்ட கொடுக்கணும். அதையுமே கூட அரசு செய்யல. நேரடியாக தமிழக அரசு அவங்க கட்டுப்பாட்டுக்கு கீழேயே தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா கோயிலுமே அவங்க நிர்வாகம் பண்றாங்க. இப்படி அடுக்கு அடுக்கா நிறைய விஷயங்கள் குறை சொல்றதுக்கு இருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அடுக்கடுக்காக இருந்தாலும் அந்த மாதிரியான அம்சங்கள் எதுவுமே நான் பேச வேண்டிய அந்த ஆளுநர் உரையில இல்லை அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பெரிய அளவுல அதிர்ச்சியாகவும் வருத்தமாகவும் இருக்கு. அதுக்கு நேர்மாறாக திமுக அவங்க செஞ்சிருக்க ஒன்னு இரண்டு சொற்ப விஷயங்கள் அதை நான் பேச வேண்டிய என்னுடைய ஆளுநர் உரையில திமுக அவங்க பதிவேற்றம் பண்ணி வச்சிருக்காங்க. அதை பார்க்குறப்ப கண்டிப்பா இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆளுநர் உரையை நம்ம படிக்கணுமா அப்படின்னு எனக்கு சுத்தமா அதை படிக்க விருப்பம் இல்லை. அதனாலதான் அந்த ஆளுநர் உரையை நான் புறக்கணிச்சுட்டு அங்க இருந்து நான் வெளியேறினேன். முக்கியமா தேசிய கீதம் அந்த இடத்துல நேத்து அவமதிக்கப்பட்டிருக்கு. தேசிய கீதத்தை அவமதிக்கிறவங்களுக்கு எப்படிப்பட்ட தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிறது நிச்சயமாக எல்லாருக்குமே தெரியும். நிச்சயமா திமுகவினர்களுக்கு தேசிய கீதத்தை அவமதிச்சா எப்படிப்பட்ட தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிறத அவங்க எல்லாருக்குமே நான் தெரிய வைப்பேன், புரிய வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஆளுநர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல தொடர்ந்து இப்ப இந்த லிஸ்ட்ல சொன்ன எவ்வளவு குற்றங்கள், அநியாயங்கள், ரொம்ப மோசமான ஆட்சி இங்க தமிழ்நாட்டுல Stalin அவர் தலைமையில நடந்துகிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஆட்சியை கொடுத்துக்கிட்டு இருக்க Stalin இப்ப தேசிய கீதத்தையும் அவர் அவமதிச்சிருக்காரு. இதனால கண்டிப்பா திமுக கட்சி மேலேயுமே அதே போல Stalin அவர் மேலேயுமே நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கணும் அப்படின்னு அங்க டெல்லியில இருக்கிற குடியரசுத் தலைவரான திரௌபதி அவங்களுக்கு கடிதம் அனுப்பப்பட்டிருக்கு. இங்க நடந்த எல்லா விஷயத்தையுமே அவங்களுக்கு தகவல்கள் அனுப்பப்பட்டிருக்கு. அதாவது ஆளுநர் நேற்று நடந்த இந்த சம்பவத்தை வழக்கமா சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக அவர் கடந்து போகாம டெல்லிக்கு திரௌபதி அவங்க கிட்ட இந்த விஷயத்தை தற்போது தகவல்களாக அனுப்பி வச்சிருக்காரு. அப்படி திரௌபதி அவங்க இந்த விஷயத்துல நடவடிக்கை எடுத்தாங்கன்னா நிச்சயமாக திமுக அவங்களுடைய ஆட்சி காலம் முடியறதுக்கு முன்னாடியே அவங்களுடைய கட்சிக்கே மிகப்பெரிய ஒரு மோசமான நிலைமை கண்டிப்பாக ஏற்படலாம். ஆளுநர் அவரும் சும்மா விட போறதில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. என்னதான் இந்த விஷயத்துல அடுத்த கட்டமாக நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம்.